GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
விட்டுட்டீங்க. விட்டுட்டு மரியாதை வெளியே வந்துடுறாங்க.
பணம் செட்டில் ஆகலையாம்மா?
பணம் செட்டில் அதுக்கு சொல்லுங்க. நான் செஞ்சுதாரு
செட்டிலே பண்ணலையில பண்ணாம வெளியே
இல்ல, அதை செஞ்சுதாரு. அந்த வீடு எடுத்துதான் ஆகணும்.
யாரோ வந்தா தம்பின்னு சொல்றாங்க.
நான் அந்த வீடு எடுத்துதான் ஆகணும். நீ விட்டா அவங்க போய் பாரு.
நாங்க அப்புறம் அவங்களே பாத்துக்கிறோம்.
இந்த இடத்துக்குள்ள வந்தா நான் விட மாட்டேன். நான் 3 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருவேன். நான் நாளைக்கு அந்த வீட்டை இடிச்சு விட்டுருவேன். நான் நீ எங்கேயும் போய் பார்த்துக்க, நான் இடிச்சு விட்டுருவேன். நான்.
ஒரு விவசாய குடும்பத்தின் நிலத்தை மோசடியாக எழுதி வாங்கியதாக திமுகவின் தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனின் மகன் நிசாந்த் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக வெளியான ரகசிய வீடியோவில் விவசாயி குணசேகரன் தம்பதியினர் தமிழ்ச்செல்வனிடம் மீதி பணத்தை கோரிய போது அவரை மிரட்டும் வகையில் பேசியதாக காட்டப்படுகிறது. இந்த விவகாரம் அரசியல் வட்டங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் அல்லி நகரைச் சேர்ந்தவர் குணசேகரன். இவரது மனைவி செல்வி. இந்த தம்பதிக்கு இரு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இவர்களுக்கு சர்வே எண் 829இல் 3 ஏக்கர் 10 சென்ட் நிலம் சொந்தமாக இருந்தது. இந்த நிலத்தை விற்பனை செய்யும் முடிவுக்கு வந்த குணசேகரன் தனக்கு வீடு கட்ட 10 சென்ட் நிலம் தேவை என்றும் மிச்சம் உள்ள இடத்தில் 1 ஏக்கர் 10 சென்டில் வாழையும் போட்டுள்ளார். இதுவெல்லாம் போக மிஞ்சி இருந்த 1 ஏக்கர் 90 சென்ட் நிலத்தை சுரேஷ்குமார், ஆனந்தன், முகமது ரஃபீக், சிவகுமார், முத்தையா ஆகியோருக்கு விற்றுள்ளார். 1 சென்ட் நிலத்திற்கு 1,85,000 ரூபாய் என்ற வீதத்தில் மொத்தம் 1,85,50,000 என பேசி முடித்ததாக கூறப்படுகிறது. முதலில் 1,70,00,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளன. மீதி 15,50,000 ரூபாய் வாய்மொழி உடன்படிக்கையின்படி விற்பனை முடிந்த பிறகு வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குணசேகரனின் சகோதரிகள் ராஜாத்தி, சரோஜா, போதுமணி ஆகியோர் தங்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு என கூறி தேனி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். இந்த வழக்கு இன்றும் நடைபெற்று வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் நீதிமன்ற வழக்கு நடைபெறும் நிலையில் இந்த நிலத்தின் 2 ஏக்கர் பகுதியை தங்க தமிழ்ச்செல்வனின் மகன் நிசாந்த் பெயரில் பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் எழுதி வாங்கியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. திமுகவின் தேனி வடக்கு மாவட்ட செயலாளராகவும் தேனி மக்களவை உறுப்பினருமான தங்க தமிழ்ச்செல்வன் இந்த விவகாரத்தில் நேரடியாக ஈடுபட்டதாக குணசேகரன் குடும்பம் கூறுகிறது. குணசேகரன் மற்றும் செல்வி தம்பதியினர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் நேரடியாக சென்று மீதி பணமான 15,50,000 ரூபாயை கோரிய போது அந்த 10 சென்ட் வீட்டை காலி செய்தால் மட்டுமே பணம் தர முடியும், இல்லையெனில் பணமும் 10 சென்ட் நிலமும் தர முடியாது. மரியாதையாக வெளியேறுங்கள் அல்லது முடிந்ததை பார்த்துக்கொள் என்று மிரட்டியதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான வீடியோவும் வெளியாகியுள்ளது.
கள்ளக்குறிச்சியிலேருந்து சொன்னாங்க. அவங்க பேசுனதுலேருந்து ஆரம்பத்துலேருந்தே பேசுனதுக்கு வாயை எதுவும் சொல்ல விடாம அடுத்து அடுத்து நிப்பாட்டிட்டாங்க.
நீங்க பேசினது ஏசினதுலாம் இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க வித்துட்டீங்க, வித்துட்டு மரியாதை வெளியே போறதுதான் நல்லது.
வித்துட்டு பணம் செட்டில் ஆகலையாம்மா?
பணம் செஞ்சுட்டு அதுக்கு சொல்லுங்க, நான் செஞ்சுதாரு
செட்டிலே பண்ணல, பண்ணாம வெளியே போ வெளியே போன்றாங்க.
இல்ல, அதை செஞ்சுதாரு. நானு நாளைக்கு நான் வீடு இடிச்சு விட்டுருவேன்.
வீடு என்ன சொன்னாங்க?
நான் போய் ஜேசிபி போட்டு
வீடு என்ன சொன்னாங்க மாமா? ஆபீஸ் ரூம் போவா, வந்தா பிளாட் போட்டு நாங்க இருக்கிறதுக்காக வந்தா போன தங்கம் சொன்னாங்க.
அந்த வீடை எடுத்துதான் ஆகணும். நானு அந்த வீடு எடுத்துதான் ஆகணும். இப்ப நான் அந்த பிளாட் போட்டு விற்கிற பாருங்க, அப்ப கிடையாது. நானு
அதெல்லாம் வந்தா போன தங்கம் சொல்ல போயிட்டாங்க. அந்த மீட்டிங் கொடுத்தா வீடு 10 சென்ட் பேச போயிட்டு நான் அந்த இடத்தையே கொடுத்தேன்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்தா கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
ஏம்மா அவங்க பேசுனாங்களே, 5 பேர் போய் பேச போயிட்டீங்க.
ஆதாரம் இருந்தா கொடுங்க, நான் கொடுக்குறேன். எழுதிருக்கா?
எழுதாம போய் தானே நாங்க உங்களுக்கு தொடை போட்டு உட்காந்துருக்கோம். நாங்க உங்கள்கிட்ட நாங்க ஒவ்வொரு தடவை ரூபா வாங்க வாங்க எழுதிட்டு தான் இன்னைக்கு நாங்க கெஞ்சிருக்கோம்.
எழுதல, நீ எழுதல, நீ வித்துட்டு போயிட்டீங்க, அவ்வளவுதான். உங்க கூலி முடிஞ்சுச்சு. இனிமேல் போயிட்டு வந்தீங்கன்னா நான் போலீஸ் தான் பங்கு முடியும். நான் இங்க எதுக்கு போக மாட்டேன்.
ஏன் இதை வாங்கிட்டு நீங்க பேசுங்களாக்கே? நாங்க 5 பேர் அவங்க பத்திரம் கொடுத்தாங்க மாமா. அவங்கள கேளுங்க, தரவு பேசுனாங்களே, சர்க்கி வர சொல்லுங்க, முத்து வர சொல்லு, மீரா எங்க
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. அதெல்லாம் நீங்க வித்துட்டு போயிட்டீங்க.
மீனாக்கா அங்கிட்டு குரல வசதி பேசு.
ஒரு பையன் நீ வீட்டுக்குள்ள உட்காந்துட்ட,
அமைதியா பேசு.
நீ அதாவது வந்து நீ வித்துட்டீங்க ஒருத்தனுக்கு, நான் அவங்க கிட்ட வாங்கிட்டேன், முடிஞ்சு பிரச்சனை. நீ வித்தா அவங்க போய் பாரு.
நாங்க அவங்களே பாத்துக்கிறோம்.
இந்த இடத்துக்குள்ள வந்தா நான் விட மாட்டேன்.
அப்ப எங்க பணமே செட்டில் இல்லை மாமா, எங்களுக்கு பணமே வரல மாமா.
நான் 100 கோடி ரூபாய் நான் கொடுத்துருக்கேன். நான் விட மாட்டேன். நான்
ஒண்ணு பேசல இருந்து 20 10 ரூபா
நீ ஏன் பேச்சு பிரச்சனை? நான் கொடுக்க வேண்டியது அந்த ஒரு ரூபாயை என்ன சில்லறை கொடுக்கணும்.
ஒண்ணு ஒண்ணு 70 தரணும் மாமா.
நான் கொடுக்கறது அவ்வளவுதான். நீ அவங்க கிட்ட வாங்கிக்க, நான் கொடுக்குறேன். கொடுத்ததை நீ போய் வாங்கிக்க, அவ்வளவுதான், முடிஞ்சு.
நான் அப்புறம் அவங்க 5 பேருக்கு எனக்கு ஒப்படைச்சிருக்காங்களே, ஒப்படைச்சிருக்காங்க, நான் மறுபடியும் அந்த இடத்துக்கு வரணும்.
5 பேர்கிட்ட நீ வந்துக்கிட்டு எனக்கு தெரியாது. நாளைக்கு அந்த வீடு இடிச்சு விட்டுருவேன் நான். நீ எங்கேயும் போய் பார்த்துட்டு நான் இடிச்சு விட்டுருவேன் நான்.
மேலும் குணசேகரன் கட்டியுள்ள வீட்டை இடிக்க தங்க தமிழ்ச்செல்வன் அடியாட்களையும் ஜேசிபி எந்திரங்களையும் அனுப்பியதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இது நிலத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியாக கருதப்படுகிறது. தங்க தமிழ்ச்செல்வன் 2019 அமமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தவர். 2024 தேர்தலில் டிடிவி தினகரனை வீழ்த்தி வெற்றி பெற்றவர். இந்த விவகாரம் அவரது அரசியல் பிம்பத்தை பாதிக்கலாம் என கூறப்படுகிறது.
அந்த மிச்ச பணத்தை நான் எங்க கட்ட சொல்லி கட்டி விட்டுருவேன் நான். ஆனா கட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான பாக்கியம் இல்லைன்னு எழுதி கொடுக்கணும்.
நான்
நாளைக்கே நான் பணத்தை வாங்கிட்டு வந்து
அவங்க எல்லாத்தையும் அந்த பத்திரம் கொடுத்தீங்க மாமா. அவங்க 5 பேருமே வர சொல்லுங்க, அவங்க பேசட்டே, அவங்க எங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்றது அவங்களும் சொல்லட்டேன்.
அது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
அப்ப ரூபாய் கொடுக்காம நான் எப்படி நம்ம வெளியே போக முடியும்?
நான் எனக்கு தேவையில்லாது. நீ போய் பேச வேண்டியது அவங்க 5 பேரு ரைட்டா? நான் அவங்க கிட்ட பணம் கொடுத்துக்கிறேன்.
அவங்க முழுசா நேற்று என்ன சொன்னாங்க, போலீஸ் கூப்பிட்டு வருவான், அரெஸ்ட் பண்ணுவான், உள்ள தள்ளுவான், வீட்டை இடிச்சு கொடுக்காம ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு மாமா.
நம்ம பிறகு என்ன செய்வாங்க? பிறகு என்ன எவ்வளவு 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 ரூபா வாங்கியிருக்கீங்க நீங்க டோட்டலா?
1.70 ஒண்ணு வாங்கியிருக்கான். மொத்தமா 1.70 வாங்கியிருக்கோம். 1.20 வாங்கியிருக்கோம். அன்னைக்கு 50 ரூபாய் கொடுத்தீங்கல்ல, அன்னைக்கு கொடுத்து 1.70 கொடுத்துருக்காங்க. இன்னும் பாக்கி காசே கொடுக்கல.
என்ன வாங்கிட்டு பிறகு நீங்க வாட்டி போறீங்களா? அந்த ரூபாய் யாரு கொடுக்க போறீங்க?
ஆமா, 1.70.
அவங்ககிட்ட வாங்கியிருக்கீங்களம்மா.
அதே 1.70 தான் வாங்கியிருக்கான். பாக்கி இன்னும் கொடுக்கல மாமா.
இல்ல மொத்தம் அவங்க சேர வேண்டியது அவங்களுக்கு போட்ட ரூபாய் எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுங்க.
அவர் அது கொடுக்கல, அவங்க யாரும் இன்னும் தரல.
அது நான் ஒன்றும் பண்ண இல்லை. நீங்க பேச வேண்டியது என்கிட்ட பேச வேண்டியது இல்லை. நான் கொடுக்க வேண்டியது 1.20 நம்ம கொடுக்கணும். அதை நான் கொடுத்துருவேன். நான் ஆர்த்த முடிச்சுட்டு கொடுக்குறேன். நான் வேற ஏன் டியூட்டி முடிஞ்சிச்சு. நீங்க மரியாதை அந்த இடத்த காலி பண்ணிட்டு நீங்க போயிருங்க. இல்லாட்டி நான் வந்து நான் போலீஸை வச்சு நான் கேட் பண்ணுவேன். நீங்க வித்துட்டீங்க நிலத்தை.
மாமா, நான் வந்து உங்களுக்கு விற்க கிடையாது. அந்த 5 லட்சத்தை நான் வித்தேன்.
எனக்கு நீங்க
நான் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை மாமா.
உங்களை நம்பிதான் உங்களை நம்பிதான் காசு அவங்க தரமாட்டேன் சார்.
உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குன்னா நான் வாங்கினது அவங்க கிட்ட,
ஆமா, அந்த வீடு வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது மாமா.
நான் வாங்கினது அவங்க கிட்ட. உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை. ரைட்டா? அவங்களுக்கு அந்த காசு நீங்க கொடுக்க வேண்டிய காசை எப்ப கொடுக்கணுமோ சொல்லுங்க. நாளைக்கே நான் வந்து நான் கொடுத்துருவேன்.
காசு விடுங்க மாமா. அந்த வீடு வந்து ஏற்கனவே கோர்ட் ஊருக்குள்ள இருக்க வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துருக்கு போயிது. வீடே இல்லாம இருக்குது. ஒரு பையன் கேட்டா அந்த வீடை நான் கட்டினேன்.
அதெல்லாம் இனி பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்கு வந்து நீங்க வீடு வேணும் இடம் வேணுன்ற இனி பேச்சு கிளம்புங்க.
அப்ப 10 சென்ட் இடம் பேச போயிட்டே இடம் வித்தேன் நானு.
அது ரெக்கார்டா நீங்க காமிச்சீங்கன்னா நான் கொடுத்துட்றேன் 10 சென்ட்.
அந்த அக்ரிமெண்ட் போட்டதை கூட அக்ரிமெண்ட்ல எழுதி கொடுக்குற கூட நீ
அக்ரிமெண்ட் இருக்கு, எடுங்க அதை.
எப்படி
இந்த அக்ரிமெண்ட் போறப்ப
ம்.
என்ன எழுதுங்க?
அக்ரிமெண்ட்ல 190 190 சென்ட் தான் எழுதுனது. பாக்கி 10 சென்ட் நீங்க எங்கிட்ட விலைக்கு வாங்குற மாதிரி வாங்கிக்கிங்க, அப்பத்தே உங்களுக்கு அப்ரூவர் ஆகணும்னு சொன்னாங்க.
இல்லை 10 சென்ட் போகல, எதுக்கு 10 சென்ட் உங்களுக்கு?
மொத்தம் 200 சென்ட் மாமா. 10 சென்ட் எங்களுக்கு போக 190 சென்ட் உங்களுக்கு பேசினது.
அதான் 10 சென்ட் எதுக்கு?
மொத்தமா 200 சென்ட் நாங்க எழுதிக்கிறோம், நீங்க 10 சென்ட் எங்கிட்ட விலைக்கு வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த காசு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு எங்களுக்கு வாங்கி.
இதுல அக்ரிமெண்டா இல்லைம்மா, 10 சென்ட் கொடுப்போம்.
ஆமா ஆமா, 10 சென்ட் தான் பேசினாங்க.
நீங்க அப்படியே இந்த உண்மைன்னு சொன்னா 10 சென்ட் என்ன ரேட்டுக்கு போதும் அதை வாங்கிக்கிங்க.
அப்படித்தான் மாமா சொன்னே பத்திரம் முடிச்சாங்க.
வாங்கிக்கிங்க. 10 சென்ட் நான் உள்ள தர்றேன் நாங்க. ஆனா அந்த வீட்டை நீங்க ஆக்கிரமிப்பு பண்றது தப்பு. இது நான் இடிச்சிருவேன் நாங்க.
கட்டியிருக்கேன் மாமா, 50 லட்ச ரூபா ஒரு வீட்டை கட்டியிருக்கேன் மாமா.
அதெல்லாம் நான் முடியாதுமா, அது
இந்த வீட்டுக்கு தனியாக
அதுதான்
முடியாதுமா, அது முடியாதுப்பா.
அப்ப தனியாக பார்த்து
10 சென்ட் நான் இது என்ன உண்மையா பொய்யான்னு தெரியல. அவங்க 5 பேருக்கு நான் கேட்கிறேன். உண்மைன்னா நான் 10 சென்ட் எடுத்துக்கிறோம், விலைக்கு வாங்கிக்கிறேன். நீங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
1,75,000 1,75,000 நீங்க 10 சென்ட்டுக்கு அமௌண்ட் இல்லாம
அதை 10 சென்ட் நீங்க அமௌண்ட் கொடுக்கணும்ல.
போக
அதான் உங்ககிட்ட நாங்க விலைக்கு வாங்குற மாதிரி இப்ப என்ன ரேட்டு போட்டு நாங்க வித்துருக்கோம் மாமா, அந்த ரேட்டு நீங்க எங்கிட்ட விலைக்கு வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு மொத்தமா 200 சென்ட் பேசிட்டாங்க. ஏன்னா அது தனி பத்திரம் நான் போயிடுறேன், இது நான் ஒரே பத்திரமா இருக்குமான்னு நாங்க
இல்லப்பா, அந்த 10 சென்ட்டுக்கு நீங்க ரூபாய் எனக்கு தரணும்ல?
10 சென்ட் இந்த 10 சென்ட் போனா
இந்த ரூபா 10 சேர்க்காம அந்த அமௌண்ட்
இல்லையே, 2 ஏக்கர் நீங்க பணம் வாங்கிட்டீங்க.
2 ஏக்கருக்குலாம் வாங்கல, 190 சென்ட்டுக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கோம்.
எங்களுக்கு பணம் 190 சென்ட்டுக்கு தான் விலை போட்டே
கணக்கு.
நீங்க அவங்க கிட்ட பேசிக்கலாமா?
கொடுத்தது.
சசியை கூப்பிட்டு வாமா, என்னைக்கு கூப்பிட்டு வரேன்னா ஒரு 4ஆம் தேதி காலையில கூப்பிட்டு வாமா.
எனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு அவன் சொத்து நான் வித்தது.
நீங்க வாங்குறீங்க, நாங்க இந்த சொத்தை
சரி, 4ஆம் தேதி காலையில கம்பா வந்துருங்க.
விற்கிறோம்.
நான் 5 பேர்த்தி வர சொல்றேன். இது உண்மைண்டா உள்ள 10 சென்ட் நான் தர்றேன் நான். ரைட்டா? எவ்வளவு வாங்கியிருக்கு என்னன்றதை பேசிக்குவோம்.
கணக்கு பார்த்துங்க. 10 சேர்க்காம இருக்கு.
அல்ல சேர்க்காம இருந்தா ஓகே, சேர்க்காம இருந்தா ஓகே, சேர்த்துருந்தா நீங்க தான் கொடுக்கணும்.
சேர்க்காம காசு அமௌண்ட் இருக்கு.
ரைட்டா?
பணமே நான் வாங்கவே இல்லை மாமா. முக்கால்வாசி பணம் 1.30 கொடுத்துட்டு
ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துடும், அதுல மாறுபட்ட கருத்து இல்லை.
அப்ப இந்த பாதைக்கு எல்லாமே அவங்க பேச போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு எனக்கு கொடுத்தோம்.
அதை
பின்னாடி பாருங்க,
பாதை வந்து பின்னாடி நிலத்துக்கு பாதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு தான் பொது பாலம் இருக்கு.
பொது பாதைன்னு எழுதிருக்காங்க.
நீங்க அந்த ஓடைக்கு நான் அந்த பக்கம் இந்த சொத்துக்கு போகிறது பாலம் கட்டி தரேன்னு சொன்னீங்க. அது ஆனால் அதை பற்றி எழுதினா பாலம் மட்டும் பொதுன்னு போட்டோம்.
பொது பாதை பின்னாடி கூட எங்கள் நிலத்துக்கு பாதையை போட்டு தரணும்னு எழுதிருக்கீங்க.
பொது பாலம் வந்து பாலம் நான் கட்டி தரேன் கேட்கணும். உங்க போகிற
முன்னாடி போட்டுக்கிட்டா முன்னாடி பாதை என்ன செய்வீங்க?
நாங்க
முன்னாடி என்ன
இல்ல மாமா, பின்னாடி அந்த நிலம் இருக்குல்ல மாமா, அது
முன்னாடி
ரைட்டு, முன்னாடி ரைட்டு, முன்னாடி பாதை என்ன செய்வீங்க?
பின்னாடி வந்து இதுல நீங்க பாதை போடும்போது எங்களுக்கு அந்த நிலம்
முன்னாடி பாருங்க, எத்தனை பாலம் பார்த்து
அதுல விட மாட்டாங்க. நான் அது இந்த பாதையை நம்பி நான் போனப்பா, இவரு யாரு முத்துக்கோவிந்த நிலம் எனக்கு தாராரு, அதுல பாதை தாராரு, அதை வச்சுட்டு அதை உள்ள போற போறேன் நான். இது முடியாதுட்டாங்க, இந்த பாதை
இது குளத்தை பாருக்க அவங்க அம்மா அப்பா கவர்மெண்ட் பாதை மாமா. யாருனாலும் போகலாம், யாருனாலும் வைக்கலாம்.
முடியாதுன்ட்டாங்க.
நாங்கள் 50 வருஷம் முதல்ல தான் விவசாயம் பண்ணியிருக்கோம்.
இல்ல இல்ல, அதை விற்க முடியாது. இந்த பாதையை போட்டாங்க, அதை விற்க முடியாது, பிளாட் விற்க முடியாது.
யாருக்கு
அது விற்கிறதுக்காக சொல்லல, நம்ம நிலத்துல வந்து எங்களுக்கு பாதை தரதா
அப்ரூவல் கிடைக்குது.
உங்க நிலத்துல நீங்க நடக்க போங்க, அதை வாங்குறதுக்கு ஆள் வர மாட்டாங்க.
பேசு.
இந்த பாதை காமிச்சா, அந்த புத்துக்கோவில் நிலத்தை பாதை காமிச்சா தான் நான் அதை விற்க முடியும்.
அது நம்மள விற்க போட்டான் விவசாய நிலம் மாமா. அது
ஒரு அமைச்சர் விவசாய மாதிரி வர முடியுது, பாட்டு போட்டு வர முடியுது, வயல் போட்டு வர முடியுது. விவசாயம்
விவசாய நிலம் தான் அம்மா.
போட்டாங்க
எப்படி
காட்டு சதவீதம் போட்டாங்க பத்திரம் கொடுத்தாங்க. நீங்க தர பண்ணலாம், நான் வேலைக்கு போனதில்ல. விவசாய போட்டு பத்திரம் காட்டு.
விவசாய நிலம் போடலையே?
ஆமா, விஜய் போட்டு பத்திரம் கவர்மெண்ட் பத்திரம்
இல்ல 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 இல்லப்பா, அந்த மாதிரி எல்லாம் போடல.
நீங்க வேலை பத்திரம் நாங்களே
இவ்வளவு ரூபாய் 1.75 கோடி வச்சுக்கிட்டு மாமா ஆஸ்பத்திரியில இருந்தாரு. ஒரு 50,000 கொடுங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எடுத்து நகை அடை வச்சு வீட்டு செலவு செலவு வச்சுக்கிங்க மாமா. என் மகளுக்கு ஒரு ரூபாய்க்கு நான் கல்யாணம் வச்சிருக்கேன். ப்ரொஃபசர் சொல்றாரு ஒரு 50,000 ரூபாய் கேட்டதுக்கு. ஓகேவா கேட்டேன், என் காசு தானே கேட்டேன் நானு.
4ஆம் தேதி காலையில வர.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.